ஸ்ரீ குபேரன் டிவி நேயர்கள் அனைவருக்கும் அநேக நமஸ்காரங்கள். சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக ஐப்பசி மாத பலன்களை பற்றி ஆராய்வதற்காக நாங்கள் நால்வரும் வந்திருக்கின்றோம். அடியேன் சக்தி சோமையாவும் ஆஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்கார் அவர்களும் டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா அவர்களும் சைதை ராஜா அவர்களும் ஐப்பசி மாதத்தினுடைய கிரக நிலவரங்கள் என்னென்னங்கிறத பற்றி நம்முடைய கே எஸ் ஐயங்கார் அவர்கள் சொல்லுவாங்க.
ஐயா வணக்கம். அதாவது ஐப்பசி மாதம் அப்படின்றது வந்து திருமணங்கள் நிறைந்த மாதம், எல்லா விதமான ஒரு ஏற்றமான மாதம். சூரிய பகவான் துலா ராசியில் போகக்கூடிய மாதம் ஐப்பசி மாதம். நீச்சப்படக்கூடிய நாளாக, சூரியனுக்கு நீச்சம் கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையிறது. இந்த மாதத்தின் காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் பார்த்தீங்கன்னா குரு பகவானும், சுக்கிர பகவான் அஞ்சாவனமான சிம்மத்திலையும், கன்னியில வந்து கேது பகவான், துலாத்துல வந்து சூரியன், செவ்வாய் மற்றும் புதன் இந்த மூன்று கிரகங்களும். அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா மகரத்தில் வக்ரம் பெற்ற சனி இந்த மாதம் ஆரம்பத்தில் இருக்கு. இந்த மாசத்துல வரக்கூடிய கிரக சாரங்கள் பெயர்ச்சிகள் என்னென்ன, பொதுவாகவே நாங்கள் வந்து சூரியனை பேஸ் பண்ணி நாங்கள் வந்து பலன்கள் சொல்கிறோம், சௌரமானம் அப்படின்ற வகையில் சொல்கிறோம். இதனால் வந்து சூரியன், செவ்வாய், சுக்கிரன் மற்றும் புதனுடைய பெயர்ச்சிகளை வைத்து என்னென்ன பலன்கள் வருது அப்படின்றத சொல்லுவோம். இந்த மாதத்தில் பார்த்தீர்களேனால் சூரிய பகவான் பதினெட்டாம் தேதி கார்த்தால உங்களுக்கு வந்து புரட்டாசி மாதத்திலிருந்து ஐப்பசி மாதத்திற்கு, அதாவது துலாத்திற்கு சூரிய பகவானும், சனி பகவான் வக்கரகதி நிவர்த்தி ஆகிறது வந்து தமிழ் ஆறாம் தேதி இருபத்தி மூணாம் தேதி, அதாவது இருபத்தி மூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்னைக்கு சனி பகவான் வக்கர நிவர்த்தி அடைகிறார். ஆனால் மகரத்திலேயே தான் இருக்கார், மகரத்திலேயே இருக்கார், வக்கர நிவர்த்தி அடைகிறார். நவம்பர் ஒன்றாம் தேதி பார்த்தோம்னா சுக்கிர பகவான் சிம்ம ராசியிலிருந்து கன்னியா ராசிக்கு வர நீச்சப்பட்டு போறார் அந்த இடத்துல. நவம்பர் ரெண்டாம் தேதி பார்த்தேன்னா புத பகவான் பெயர்ச்சியாரர், விருச்சிகத்துக்கு பெயர்ச்சியாரர். இதுதான் வந்து இந்த மாசத்தினுடைய மாத பெயர்ச்சிகள்னு சொல்லக்கூடிய கிரகங்கள்ல வருது. இப்போ இந்த மாசத்தினுடைய சிறப்புகள் என்னென்ன? ஐப்பசி மாசம்னாலே கொண்டாட்டமான மாதம், எல்லா விதமான விசேஷங்களும் வரக்கூடிய மாதம். அதனால வந்து இந்த ஐப்பசி மாசத்துல என்னென்ன கொண்டாட்டங்கள் வருது, என்னென்ன விசேஷங்கள் வருது அப்படின்றத வந்து நம்ம ஐயா ஹரிஹர சர்மா ஐயா கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
அனைவருக்கும் ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். இப்போ இந்த மாதம் வந்தாச்சு. போன மாதம் புரட்டாசி மாதத்தில் பொறுத்தளவுக்கு இது இறைவனுக்குரிய மாதமாக இருந்துச்சு. இப்போ அடுத்து வரக்கூடிய ஐப்பசி மாதம் அப்படின்றது சுபகாரியங்கள் நிகழக்கூடிய மாதம். இப்போ இந்த மாதம் தொடங்கி அஞ்சாவது நாளே இருபத்தி மூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு சரஸ்வதிக்கு உகந்த பூஜையும் ஆயுத பூஜையும். அதுக்கு அடுத்த நாள் இருபத்தி நாலு பத்து ரெண்டாயிரத்தி மூணு இருபது இருபத்தி மூணு விஜயதசமி. விஜயதசமி அப்படின்றத பொறுத்தளவுக்கு வித்யாரம்பம் நாள். வித்யாரம்பம்னா குழந்தைகளுக்கு புது கல்வி தொடங்கக்கூடிய நாள், பிறந்த குழந்தைகளுக்கு வித்யா ஆரம்பம் மாறக்கூடிய நாள். அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க இருபத்தெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மகா விசேஷமான நாள். என்ன அப்படின்னாக்க மகாராஜா ராஜராஜ சோழனுடைய மகா சதய திருவிழா அப்படின்றத தொடங்கக்கூடிய நாள். அன்னைக்கு பார்த்தோம் அப்படின்னாக்க மகா அன்னாபிஷேகம் தொடங்கக்கூடிய நாள். அது மட்டும் இல்லாமல் அன்றைக்கே ரொம்ப நாளாக வீடு கட்டணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தவங்களுக்கு வாஸ்து நாளும் அன்னைக்கு தான் இருக்குது. பொறு பொறுத்தவர்களுக்கு வாஸ்து நாளில் ஆரம்பிக்கும் பொழுது எந்த தடங்களும் தாமதமும் வராது. சரி சாமி, அதில் எந்த நேரத்தில் பண்ணலாம் அப்படின்னாக்கா காலையில் ஆறு மணி ஐம்பத்தஞ்சு நிமிஷத்துலேருந்து மத்தியானம் எட் காலையில் எட்டு இருபத்தஞ்சி வரையிலும் வாஸ்து நாள். அப்போ இந்த நாளில் தொடங்கக்கூடிய கட்டடங்கள் நல்லபடியாக இருக்குமா? சந்திரபடியாகவே இருக்கும். இதே இருபத்தெட்டு பத்தில் இன்னொரு விசேஷம் வருது, சந்திர கிரகணம் வருது. ஆனால் ஒன்றே ஒன்று, இந்த சந்திர கிரகணம் நமக்கு இந்தியாவுக்கு தெரியாது. அதனால் அது பெரிய அளவுக்கு எடுத்துக்க வேண்டிய தேவையில்லை. அதுக்கு அடுத்தது நம்ம வீட்டில் உள்ள குழந்தைங்க எல்லாருமே எதிர்பார்க்கக்கூடிய நாள் அப்படின்றது தீப ஒளி திருநாள், புத்தாடை உடுத்தக்கூடிய நாள். அது வருது பன்னெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு தீப ஒளி திருநாள். அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க பதிமூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இன்றைக்கி பார்த்தோம்னாக்க மகா விசேஷமான நாள். இதில் வர ஐப்பசியில் வர அமாவாசை தினம். அதை தவிர எம்பெருமான் முருகப்பெருமானுக்கு உண்டான கந்த சஷ்டி ஆரம்ப தினம். இதை தவிர நம்ம வீட்டில் உள்ள மகளிர்களுக்கு கேதார கௌரி விரதம் இருக்கக்கூடிய நாள் அப்படின்றதும் பார்த்தோம்னாக்க பதிமூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. அப்போ எல்லாமே கூடி வர நாள். அப்போ இந்த மாதத்தில் உள்ள விசேஷங்களை பார்த்துட்டோம். இதுக்கப்புறம் நாம் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னாக்க ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலன்கள் அப்படின்றத மேஷம் முதல் மீனம் வர பார்க்கலாம்.
துலாம், சித்திரை, சுவாதி, விசாகம் இந்த மூணு நட்சத்திரம் ஒன்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் இந்த மாதம் ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல இருக்கார். ராசியின் அதிபதி பதினொன்றாம் இடத்துல, பதினொன்றாம் அதிபதி ராசியில். இதை விட வேற பெரிய விசேஷம் என்ன வேணும்? உங்களுடைய எண்ணங்கள் அனைத்தும் நிறைவேறும். எதை தொட்டீங்கன்னாலும் பண வரவு அபரிமிதமாக இருக்கும். தொழிலில் மிகப்பெரிய ஏற்றம். ஏன்னா தனகாரகன்னு சொல்லக்கூடிய குரு பகவான் வந்து தனஸ்தானம் லாபஸ்தானம்னு சொல்லக்கூடிய பதினொன்றாம் இடத்தை பார்க்கறதும், ராசிநாதனே பதினொன்றாம் இடத்துல இருக்கிறதும், பரிவர்த்தனை யோகத்தில் ஆட்சி பெற்று போயிருக்கிறதும் பெரிய விசேஷம். நீங்கள் எந்த ஒரு துறையில் இருந்தாலும் அந்த துறையில் வெற்றி மட்டுமே நிச்சயம் உங்களுக்கு. மூத்த சகோதரர்கள் மூலியமாக மிகப்பெரிய ஆதாயம் கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைய போகிறது. மூத்த சகோதர சகோதரிகள் மூலியமாக பெரிய ஏற்றம் கிடைக்கும். அதை தவிர பார்த்தீர்களேனால் தொழிலில் மிகப்பெரிய ஏற்றம், பணவரவு அபரிமிதம். ஆறாம் இடத்துல ராகு பகவான் இருக்கார், கேட்கவே வேண்டாம். கண்டிப்பாக வந்து எதிராளிகள் அற்ற நிலை இருக்க போகிறது. அதுவும் ராகு பகவானை பொறுத்தவரையிலும் ஆறாம் இடத்துல இருக்கிறது அப்படின்றது வந்து அவருக்கு ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். ஆறாம் அதிபதியும் சமசப்தமத்தில் இருக்கார். இந்த மாதத்தில் பார்த்தீங்களேனா தொழிலில் மிகப்பெரிய ஏற்றம். எந்த தொழிலாக இருந்தாலும் சரி, அதுவும் பொதுவாகவே இந்த துளாராசிக்காரர்கள் கலைத்துறையில் வந்து இருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். கலைத்துறையில் சின்னத்திரை பெரிய திரையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். ஏன்னா உங்களுக்கு வந்து இவ்வளோ நாள் படம் புக் ஆகலை, பிரச்சனைகள் இருந்துட்டு இருந்துச்சு. அதுவும் வந்து ரா ஒரு ரெண்டரை வருஷமாக வந்து பிரச்சனைகள் ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. இப்போ வந்து பார்த்தீங்களேன்னா உங்களுக்கு புதுசாக படம் புக் ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஸ்க்ரீனில் முன்னாடி தெரியக்கூடிய ஆர்டிஸ்ட்டுகள் எல்லாருக்குமே பெரிய ஏற்றம் கிடைக்கும் இந்த மாதம். இதை தவிர உங்களுடைய இதில் வந்து பின்னலாடை இருக்கிறவங்க, கார்மெண்ட் ஃபேக்ட்ரிஸ் வச்சுருக்கிறவங்க, இந்த துணி வியாபாரம் பண்ணுறவங்க, அதை தவிர வந்து இந்த பால் வியாபாரம், பால் பதனிடக்கூடிய வியாபாரம், அதாவது பன்னீர் அந்த மாதிரி நெய் இந்த மாதிரியான விஷயங்கள், இந்த வியாபாரம் பண்ணுறவாளுக்கு எல்லாருக்குமே பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைய போகிறது. சரி, இந்த மாதத்தில் வந்து இந்த செவ்வாய் பகவான் சமசப்தமாதிபதி, அவரும் உங்கள் ராசியில் இருக்கார். புத பகவான் ஒம்போதுக்கும் பன்னெண்டுக்கும் உடையவர், அவரும் உங்கள் ராசியில் இருக்கார். இவர்களுடைய மாற்றங்கள், இவர்கள் உங்கள் ராசியில் இருக்கிறதன் மூலியமாக என்ன ஏற்றங்கள் வரும் அப்படின்னு நம்ம சைதை ராஜா அவர்கள்கிட்ட கேட்போம்.
ஆமாம், ரொம்ப நல்லா சொன்னீங்க ஐயா. இதை பொறுத்தவரையிலையும் இந்த துலா ராசிக்கு இந்த ஐப்பசி மாத கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், ராசிநாதன் ஐயா சொன்ன மாதிரி பதினோராம் இடத்துல இருக்கிறது மிக மிக சிறப்பு. அதுவும் சூரியன் சுக்கிரன் பரிவர்த்தனை பதினோராம் இடத்து அதிபதி ராசியில் வந்திருக்கார். அப்போ வந்து உங்களுக்கு அரசு அரசு சார்ந்த துறையில் இருக்கிறவங்க இவங்களுக்கு ஒரு மேன்மையான காலகட்டம், அரசியல்வாதிகளுக்கும் ஒரு பொற்காலம் அப்படின்னு கூட சொல்லலாம். மற்றபடி பார்க்கும் பொழுது உங்களுக்கு நாலாம் இடம் ரொம்ப சிறப்பாயிடுது. நாலாம் இடத்து அதிபதி சனி வக்ர நிவர்த்தி பெறுகிறார் ஆறாம் தேதிக்கு பிறகு. அப்போது அதையும் தாண்டி செவ்வாய் வந்து குரு பார்வை பெற்று நாலாம் இடத்தை பார்ப்பதால் இடம் விற்பது வாங்குவது தொடர்பில் இருக்கும் அன்பர்கள், ரியல் எஸ்டேட் பிரமுகர்கள், பிளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிடக் கலைஞர்கள், இவங்களுக்கு செங்கல், மணல், ஜல்லி, ஹார்ட்வேர்ஸ் போன்ற பிரிவில் பணியாற்றக்கூடியவர்கள், இவங்க எல்லோருக்குமே மிக சிறப்பான ஒரு காலகட்டம். இந்த மாதம் குரு பலன் நிறைஞ்சிருக்கு. அப்போ திருமணம் கைகூடி வரக்கூடிய ஒரு காலகட்டமாக இது விளங்கப் போகிறது. முப்பது முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளே இருக்கிற இளைஞர்கள் எந்த ஒரு எக்ஸாம் எழுதினாலும் போட்டி பந்தயங்கள் வரும்பொழுது நீங்கள் கண்டிப்பாக ஜெயிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் வரப்போகிறது. மேற்படி இன்னும் விளக்கமாக டாக்டர் சுவாமி ஹரிஹர சர்மா இன்னும் விளக்கமாக சொல்லுவாங்க.
ஐயா நல்லா தெளிவாகவும் விளக்கமாகவும் விரிவாகவும் சொன்னீங்க. எப்போதுமே பார்த்தோம்னாக்க நம்மளோட பொறுத்தளவுக்கு துளாராசி, துளாராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான். சுக்கிர பகவான் ஆரம்பிக்கிற பதினஞ்சு நாள், மாதம் தொடங்குற பதினஞ்சு நாள் சற்றேறக்குறைய ஒன்று பதினொன்று வரலும் அவர் பதினொன்றுலேருந்து லாபஸ்தானத்திலிருந்து அள்ளி கொடுக்குறார். அதுக்கு அடுத்தது அவர் வர இடம் பன்னெண்டாம் இடம். இதில் என்ன ஒரு விசேஷம் அப்படின்னாக்க, இந்த பன்னெண்டாம் இடத்துல நீச்சமடைஞ்சிருக்கிற சுக்கிரன், அதுக்கு அடுத்தது ராசியிலேயே புத பகவான். அந்த ராசியில் இருக்கிற புத பகவானும் தொடர்ந்து அங்கேயே இல்லை, அவர் ரெண்டாம் இடத்துக்கும் போகிறார். இதுவரை திருமணம் தடை தாமதம் ஏற்பட்டுக்கிட்டு இருந்த அன்பர்களுக்கு திருமணம் கைகூடக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகுமா? வாய்ப்புகள் உண்டாகும். இதை தவிர எப்பொழுதுமே பிரகஸ்பதியான குரு பகவானுடைய நின்ற இடத்தோட பார்த்த இடத்துக்கு பலம் அதிகம் அப்படிம்போம். இதில் பதினொன்றாம் அதிபதியான சூரிய பகவானை கரெக்டாக குரு பகவான் சத சப்தம பார்வை பார்க்குறார். இதுக்கு பேர் சிவ யோகம் அப்படின்னு பேர். அரசு அரசு தொடர்புடையவங்க, அரசியல்வாதிங்க அத்தனை பேருக்கும் இந்த ஐப்பசி மாதம் ஏற்றமான மாதமாக ஏற்றமான மாதம். நீங்கள் என்ன அடையணும்னு நினச்சிங்களோ அதாகப்பட்டது அரசு ஊழியர்களுக்கு பதவி உயர்வு, அதே போல் எம்எல்ஏவாக இருக்கிறவங்களுக்கு மந்திரி பதவி, மந்திரியாக இருக்கிறவங்களுக்கு துறை அதிகமான துறைகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அத்தனையும் இந்த காலகட்டங்களில் உண்டாகுமா? உண்டாகும். இதை தவிர புத பகவான் ஆனவர் பதினஞ்சு நாள் சற்றேறக்குறைய அங்கே இருக்கிறாரு. அதுக்கப்புறம் ரெண்டாம் இடத்துக்கு வராரு. இந்த புத பகவானை பொறுத்தளவுக்கு விரு எட்டு ஒம்போதுக்கும் பன்னெண்டுக்கும் உடையவர். அப்போ பன்னெண்டு ரெண்டு தொடர்பு வருது. அப்போ அந்த பன்னெண்டு ரெண்டு தொடர்பு வருவதில் அயன சயன போகஸ்தானம் வலுப்பெறுமா வலுப்பெறும். அதாகப்பட்டது பிரிஞ்சிருந்த கணவன் மனைவிகள் ஒன்று சேரக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். அடுத்தது ரெண்டு, நீங்கள் கொடுத்த வாக்கு வாக்குறுதியை நிறைவேற்றக்கூடிய காலகட்டங்களும் இந்த காலகட்டங்களில் உண்டாகும். என்ன ஒன்று ஒன்று பன்னிரெண்டாம் இடத்துல கேது பகவான், ஞானக்காரகனான கேது பகவான் இருக்கார். பன்னிரெண்டாம் இடத்துல கேது பகவான் இருக்கிறது சிறப்பாக, கண்டிப்பாக சிறப்பு. அப்போ அவருடைய பார்வையும் உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்துல, அதாகப்பட்டது ராசிக்கு ரெண்டாம் இடம், பன்னெண்டுக்கு மூணாம் இடம், கேதுவுக்கு மூணாம் பார்வை. அப்போ அந்த விழற காலகட்டங்களில் உங்களுடைய வாக்கு பலிதமாகும். இந்த ஜோதிட சாஸ்திரத்தில் இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் வாக்கு பலிதம் உண்டாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர புத பகவானை நம்ம என்ன பண்ணுவோம், அனலைசிங் கிரகம் அப்படிம்போம். Trading, share market, lottery, race, இதன் மூலியமாக அபரிமிதமான லாபம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஏன்னு கேட்டிங்கன்னா ஆறில் ராகு, ஆறில் ராகு அவர் கோதண்ட ராகு ஆகிறதுனால நேர்மறை வழியில் பணம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம். அப்போ இதை பொறுத்தளவுக்கு இந்த காலகட்டங்களை பொறுத்தளவுக்கு க துளாராசிக்காரங்களுக்கு நல்ல மாதமாக நல்ல மாதம். இதை தவிர துளாராசி அப்படின்றத பொறுத்தளவுக்கு சின்னத்திரை பெரிய திரை கலைஞர்கள், அதாகப்பட்டது ஸ்பெஷலைஸ்டு துறை, இவங்களுக்கு எல்லாமே இந்த மாதம் யோகமான மாதமாக யோகமான மாதம்னே சொல்லலாம். இதை தவிர இந்த சனி பகவானுடைய பார்வை உங்களுடைய ராசியில் படுறதுனால என்னென்ன நல்ல பலன்களும் என்னென்ன கெடுபலன்களையும் தருவார்ன்றதையும் மற்றும் சந்திராசிரம தினங்களையும் நம்ம ஐயா சக்தி சோமையா அவங்க சொல்லுவாங்க.
ரொம்ப அற்புதமாக விவரமாக விளக்கமாகவும் தெளிவாகவும் மூணு பேருமே சொல்லியிருக்கிறீங்க. இருந்த போதிலும் ஐயா அவங்க வந்து சனியோட பார்வையினால் என்ன நிகழும் அப்படிங்கிறத சொல்ல சொல்லி சொல்லியிருக்காங்க. இப்போது ச சனியோட பார்வை அப்படிங்கிற போது அவருடைய மூணாம் பார்வையில் ஆறாம் இடத்தை பார்க்கிறார். ஆறில் ராகு இருக்கார். அப்போ ஆறாம் இடத்தை பார்க்கறதுனாலையும் ராகு இருக்கிற காரணத்தினாலையும் தைரியமாகவும் எந்த ஒரு காரியத்தையும் பயப்படாமல் செய்யக்கூடிய நிலைகளை தரக்கூடியவராக இருக்கிறார். இருந்த போதிலும் அவர் வந்து அவருடைய ஏழாம் பார்வையாக பத்தாம் வீட்டை பார்க்கறதுனால தொழில்துறையிலரை வந்து கவனம் செலுத்தி பார்த்தால் மாத்திரமே, பத்தாம் இடத்து அதிபதி சந்திரன் அவர் வந்து ரெண்டே கால் நாளைக்கு ஒருக்கா சுற்றிட்டு வர்றாரு. அவர் வர்ற இடத்த பொறுத்ததுக்கு அந்தந்த தினங்களுக்கு பார்த்துக்கிடணும். அது போக பத்தாம் இடத்தை பார்க்கறதுனால தொழில்துறையிலரை வந்து நான் அதாவது நாலாம் இடத்துல இருந்து பார்க்கிறார், சுகஸ்தானத்திலிருந்து பார்க்கிறார். அப்போ தன்னுடைய சுகத்தையும் கெடுக்க செய்வார். அப்போ நாலாம் இடத்துல இருக்கிற சனி பகவானால் தன்னுடைய சுகத்தையும் கெடுக்கிறார். பத்தாம் இடத்தை பார்க்கறதுனால் தொழில்துறையிலையும் சில வம்பு வழக்குகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதுகளையும் கவனமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா அதில் இருந்து மீள முடியும் அப்படிங்கிறத சொல்ல முடியும். அதே மாதிரி அவருடைய பத்தாம் பார்வையாக உங்களுடைய ராசியவே பார்க்கிறார். கண்டிப்பாக வந்து உடல்நிலையை கவனிச்சுக்கிற வேண்டியது, தன்னுடைய உடல்நிலையும் பார்த்துக்கிறணும், தாயாருடைய உடல்நிலையும் பார்த்துக்கிறணும். தாயாருக்கும் வந்து நாலாம் இடத்துல இருக்கிற சனியினால் தாயாருக்கும் தொல்லைகள் தரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் தாயாருடைய உடல்நிலையும் பார்த்துக்கிறணும், தன்னுடைய உடல்நிலையும் பார்த்துக்கிறணும் இந்த ராசிக்காரர்கள். அப்போது இவங்களுக்கு வந்து சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய தினங்கள் அப்படிங்கிறது வந்து முப்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அப்படிங்கிறது அன்னைக்கு பகல் பன்னெண்டரை மணிக்கு மேலே இவங்களுக்கு வந்து சந்திராஷ்டமம் தொடங்குது. அப்போ இந்த சந்திராஷ்டமம் வந்து ஒன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் இருக்கிறது. ஆக இந்த ரெண்டே கால் நாட்கள் வந்து எதையுமே கவனமாக செஞ்சுக்கிறது நல்லது. எந்த ஒரு புதிய முயற்சிகளும் செய்ய வேண்டாம், பயணங்கள் செய்ய வேண்டாம். இதெல்லாம் தவிர்க்க முடியாது, நாங்கள் போய்தான் ஆகணும் அப்படிங்கிற போது அருகாமையில் இருக்கிற உங்களுக்கு தெரிஞ்ச இதை பற்றி உள்ள விவரம் தெரிஞ்சவங்ககிட்ட போய் கேட்டுட்டு இதுக்குண்டான பரிகாரங்கள் ஏதாவது செய்துட்டு போகலாமாங்கிறத கேட்டுட்டு செஞ்சுக்கிறது நல்லது. மேலும் இந்த மாதம் உங்களுக்கு இருக்கக்கூடிய கிரகத்தினுடைய தன்மையினால் வரக்கூடிய பாதக விளைவுகளோ இருக்குமே ஆனால் அதற்குண்டான கிரகத்திற்கு என்ன பரிகாரங்கள் செய்ய வேண்டியது அப்படிங்கிறத பற்றி நம்முடைய சைதை ராஜா ஐயா அவர்கள் சொல்லுவாங்க.
ஐயா ரொம்ப நல்லா சொன்னீங்க ஐயா. இந்த ராசியை பொறுத்தவரையிலையும் பன்னிரெண்டாம் இடத்துல கேது இருக்கார். இந்த பன்னிரெண்டாம் இடம் என்பது உங்களுக்கு ஒரு அயன சயன போகம், முக்கியமாக தூக்கம் கெடும் அப்படின்னு சொல்லலாம், தூக்கத்தை குறைப்பார்னு சொல்லலாம். அதனால் நீங்கள் பன்னெண்டாம் இடம் அப்படின்னும் பொழுது ஆன்மீகத்திலையும் கொஞ்சம் ஈடுபாடு இருக்கும். இருந்த போதிலும் உங்களுக்கு வந்து பிள்ளையாரை வழிபாடு பண்ணுங்கள். சுக்கிரன் பொறுத்தவரையிலையும் பதினஞ்சு தேதிக்கு பிறகு நீச்சம் அடைவதால் உங்களுக்கு ஸ்ரீ மகாலட்சுமி வழிபாடு கண்டிப்பாக தேவை. அதையும் தாண்டி உங்களுக்கு ஸ்ரீ ல லட்சுமி நரசிம்மர் வழிபாடு பண்ணுங்கள், ரொம்ப சிறப்பாக இருக்கும். மற்றபடி இன்னும் விவரங்களை ஆஸ்ட்ரோ கேஎஸ் ஐயங்கார் சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. துளாராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா இது ஒரு பெரிய பொற்காலமாக அமைய போகிறது. இந்த மாதம் வந்து பெரிய ஏற்றமான காலம். ஏன்னா ராசியின் அதிபதியே பதினொன்றாம் இடத்துலையும் பதினொன்றாம் அதிபதி ராசியிலையும் பரிவர்த்தனை யோகம் பெற்று இருக்கிறதுனால நினைத்த காரியங்கள் நிச்சயமாக ஈடேறும். தொழிலில் மிகப்பெரிய ஏற்றம் இருக்கும். பணவரவு அபரிமிதமாக இருக்கும். திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு திருமண பாக்கியம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. மூத்த சகோதரர்கள் சகோதரிகள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். அதை தவிர வந்து உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறதுனால புதுசாக வண்டி வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதுவும் வண்டி பார்த்தாலேயானால் கண்டிப்பாக வந்து அப்கிரேட் பண்ணுவீங்க. அதாவது டூ வீலர் வச்சுருந்தா ஃபோர் வீலர், ஃபோர் வீலர் வச்சுருந்தா ஹையர் மாடல்ஸ் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய ராசியே சனி பகவான் பார்க்கறதுனால உடல்நிலையில் சற்று தொய்வு இருக்கும். இருந்தாலும் குரு பார்வையினால் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். பன்னெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது பகவான் மூலியமாக கண்டிப்பாக வேலை பளு மிகவும் அதிகமாக இருக்கும். அதனால் உங்களுடைய சயனஸ்தானம் பாதிக்கப்படும். அதனால் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு தொழில் மூலியமாக மிகப்பெரிய அபிவிருத்தி வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாதம் இருக்குது. ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவான் மூலியம் எதிராளிகள் அற்ற நிலை இருக்கும். எந்த எதிரிகளையும் நீங்கள் சமாளிக்கக்கூடிய அளவில் நிச்சயமாக இருப்பீர்கள். இதை தவிர வந்து அரசு, அரசாங்கம், அரசியல் சம்பந்தப்பட்டவர்கள் நல்ல ஒரு ஏற்றமான காலம்.
அதை தவிர வந்து இந்த சின்னத்திரை பெரிய திரையில் இருக்கக்கூடியவர்களுக்கு புதிய அக்ரிமெண்ட் சைன் ஆகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் மூலியமாக போட்டித் தேர்வு எதுவாக இருந்தாலும், போட்டி எதுவாக இருந்தாலும், டிஎன்பிஎஸ்சியாக இருக்கட்டும், யூபிஎஸ்சியாக இருக்கட்டும், பேங்கிங் எக்ஸாமாக இருக்கட்டும், ரயில்வே எக்ஸாமாக இருக்கட்டும், போர்டு எக்ஸாமாக இருக்கட்டும், எந்த ஒரு போட்டித் தேர்வாக இருந்தாலும் உங்களுக்கு வெற்றி மட்டுமே நிச்சயம். மொத்தத்தில் பார்த்தீர்களேயானால் இந்த துலா ராசிக்காரர்களுக்கு பெரிய ஏற்றமான பொற்காலமாக இந்த மாதம் அமைய போகிறதுன்னு சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.